ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி கழிந்த டிசம்பர் இருபதாம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி ஆகி உங்களுடைய நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய கும்ப வீட்டுக்கு வந்துட்டார். அதாவது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அர்த்த அஷ்டமத்து சனி விலகி விடுதலை கிடைத்து விட்டது. இப்போ அந்த சனியினுடைய பலாபலன்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு வந்த சனி பார்வை பலன் என்ன? இவருடைய பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. ராவண சக்கரவர்த்தியே தோற்கடிப்பதற்கு காரணமாக விளங்கியவர் தான் இந்த சனி பகவான். அதே போல் கணேசமூர்த்தியாக பிறந்த பரமசிய பரமேஸ்வரனுடைய முதல் குழந்தைக்கு விநாயகர் தலை என்ற வடிவத்தை கொடுப்பதற்கு காரணமும் இந்த சனியினுடைய பார்வை தான். பார்வைப்பட்டாலே சில கோணங்கள் மாறிவிடும். அப்படிப்பட்ட குண இயல்பு சனீஸ்வரனுக்கு உண்டு. பார்வையால் எதையும் கவுத்தி விடுவார், எரித்து விடுவார். அப்படிப்பட்டவர் அந்த சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு அவர் நாலு ஐந்துக்கு அதிபதி, யோகாதிபதியாகவும் விளங்குகின்றார். இவருடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், சில பேருக்கு வந்து ஒரு ஒரு சிலர் அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, இப்பயும் சொல்லுவாங்க, அவள் பார்வை பட்டுச்சு ஒன்றுமில்லாமல் போயிடுச்சியா அப்படிம்பாங்க. அந்த பார்வை அப்படிங்கிறது அந்த அந்த இடத்துல சனியைத்தான் குறிக்கும். மனிதர்களிடையே அவர்களுக்குள்ளே அந்த சனியன் அமர்ந்து கொண்டு அந்த பார்வை தீட்சணியமான ஒரு பார்வை, அதாவது குரூர பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பார்வை பார்த்தாலே எதிரி சாம்பலாயிருவான், எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடுவான், அவன் பார்வையில் போய் எழுந்தியாக்கும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்டதெல்லாம் நிறைய சமாச்சாரங்கள் உண்டு. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் எக்கச்சக்கம்பாறு பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டதெல்லாம் இருக்கிறது. சிலருடைய பார்வை வந்து வாழ வைக்கும், சிலருடைய பார்வை வேக வைக்கும், தாழ வைத்து விடும். வாழ வைப்பதை விட தாழ வைத்து விடும். ஆகையினாலே இந்த பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. அப்பேற்பட்ட அந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இந்த பார்வையினால் என்ன பலன் உண்டு அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த மட்டும் பீடை விலகி நல்ல தன்மைக்கு உங்களுடைய பாதை வகுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இது ஒரு நல்ல ச விஷயம். இந்த இதோடு அந்த பார்வையினாலும் நல்ல பலன் உண்டா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த சனிக்கு வந்து மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையாக மூன்று பார்வைகள் உண்டு. இந்த மூன்றும் பத்தும் என்பது விசேஷ பார்வை, அதாவது ஸ்பெஷல் பார்வை. ஒரு திருவிழாக்கள் எப்படின்னு சொன்னால் பஸ்ஸுகளெல்லாம் வேறு ரூட்டில் உள்ள பஸ்ஸுகள்லாம் ஸ்பெஷல் பஸ் அப்படின்னு திருப்பி விடுறாங்க இல்லையா, அதே போல் அதாவது ஆண்டாள் தேரோட்டம்னா ஆண்டாள் தேரோட்டம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பஸ் ஓடும். அந்த ஒரு நாள் மட்டும் அப்படி இருக்கும். இதே போல் திருவிழாக்கள் வந்து அந்த மாதிரி ஒட்டி போடுவாங்க. அதே போல் குரூப் ஒன்று தேர்வு எழுதுறாங்க, குரூப் ரெண்டு தேர்வு எழுதுறாங்க, குரூப் ரெண்டு அப்படின்னு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அது ஸ்பெஷல் பஸ்ஸாக விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியாக ஸ்பெஷல் பார்வையாக இவருக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் அமைந்திருக்கின்றது. வழக்கம் போல் எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வை ஏழாம் பார்வை. எல்லா கிரகங்களுக்கும் தன் எதிரே உள்ள அத்தனை பேரையும் பார்க்கக்கூடிய ஒரு சுபாவம் எல்லாருக்குமே உண்டு. அதே போல் இவருக்கும் ஏழாம் பார்வை இயற்கையாக உண்டு. அப்போ மூன்று ஏழு பத்தாம் பார்வை. அவருடைய இருப்பிடம் உங்கள் வீட்டுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இப்படிப்பட்டவர் அந்த மூன்றாம் பார்வையாகவும் பத்தாம் பார்வையாகவும் செவ்வாய் வீட்டை ரெண்டு வீட்டையும் பார்க்கின்றார். கும்பத்தில் அந்த சனி இருக்கும் வரைக்கும் இந்த மேசத்தையும் விருச்சிகத்தையும், அதாவது செவ்வாய்க்கு சொந்தமான ரெண்டு வீடுகளையும் அவர் பார்க்கிறார். இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் எப்பயுமே ஆகாது. ரெண்டு பேருமே முரடங்கள். இவர் ஒரு கோணத்தில் முரடர், அவர் ஒரு கோணத்தில் முரடர். அவர் இருட்டு முரடர், இவர் சிகப்பு முரடர், அவ்வளோதான். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அவன் கருப்பாக முரடா இருந்தான், நீ முரடா கருப்பாக இருக்க அப்படிம்பாங்களே, அதுபோல் அதான் பயங்கர கருப்பாக இருந்தான் அப்படிம்பா, நீ வந்து கருப்பாக பயங்கரமாக இருக்க அப்படிம்பா. அதே போல் இவர் கருப்பாக முரட்டார் முரடர் அவர், அவர் சிவப்பாக முரடர், அவ்வளோதான். இப்படிப்பட்ட ரெண்டு குணங்கள், எதிர்மறையான குணங்கள் உள்ளவர்கள். ஆனால் ரெண்டு பேருமே முரடர்கள், ரெண்டு பேருமே அசுபக்கிரக வரிசையிலே வரக்கூடியவர்கள். அதில் சனிக்கும் செவ்வாய்க்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை தான். இதில் சனியினுடைய ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டில் அந்த செவ்வாய்க்கு உச்சத்தை இந்த சனி கொடுக்கிறார். படை வீரர் இல்லையா, அந்த படை வீரருக்கு அந்த வீட்டில் வந்து உச்சத்தை கொடுக்கின்றார். பட்சே செவ்வாயினுடைய ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டில் வந்து இந்த சனி பகவான் வந்து நீசமாயிருந்தார். அதாவது மேசத்தில் சனி நீசம், சூரியனுக்கு உச்சம், சனிக்கு வந்து அந்த மேச வீடு வந்து நீச்சம், அந்த விருச்சிகம் என்பது பகை வீடாக மாறிவிடுகின்றது. அப்படிப்பட்டதாக அந்த ரெண்டு பேருக்கும் உள்ளான காம்பினேஷன் இப்படி இருக்குது. இப்படிப்பட்டதில் சனி வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுக்கு சொந்தமான ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். இப்போ இந்த இடம் வந்து நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். இப்போ இது என்ன செய்யும்? இப்போ பார்வை பார்த்தா ஆகாதுன்னு சொன்னேன், அப்போ மனைவிக்கு ஆகாது, நண்பருக்கு ஆகாது, கூட்டாளிக்கு ஆகாதுன்னு தானே அர்த்தம், அப்படித்தானே எடுத்துக்கிடணும். இப்போ அது நீச வீடாக இருந்து அந்த வீட்டை சனி பார்வையிடுகின்ற காரணத்தினால அந்த நீச்சத்தன்மை விலகுதே தவிர அவர்களுக்கு வந்து ஆகாதுங்கிறது அல்ல. அதாவது விஷ வீட்டை விஷம் பார்ப்பது அந்த விஷத்தை முறிக்கத்தானே செய்யும். விஷத்தை விஷத்தால் முறிப்பது போல, முள்ளை முள்ளால் எடுப்பது போல இந்த விஷத்தன்மை விலகி விடுகின்றது. அது அப்போ இயற்கையான சுபாவம் மனைவியினால் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றீர்கள்.
மனைவியினால் உங்கள் மனைவி என்ன கொடுக்க வேண்டுமோ அந்த சுக யோகம் இப்பொழுது உங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கும். அவருடைய முழு அன்பும் முழு ஆதரவும் சப்போர்ட்டும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வரும். இது வரைக்கும் கொஞ்சம் கரடா முரடான சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்கள், தர்க்கங்கள், இதன் குழப்பமாக அந்த தாம்பத்தியம் பாதிக்கப்படுது. குறிப்பாக எங்கே நான் வர்றேன் அப்படின்னு சொன்னால், இந்த சச்சரவு ஈகோ பிரச்சனையினால தாம்பத்தியம் அடியோடு நிறுத்தப்பட்டு விடுகிறது. அது தவறு. ஆக அந்த தாம்பத்தியத்தை மீண்டும் பெறுவதற்குண்டான வாய்ப்பு தன்மைகள் இந்த காலகட்டத்திலே சனி உங்களுக்கு கொடுக்கின்றார். அதே போல் நண்பர்களுக்காக நீங்கள் இதுவரைக்கும் நிறைய செலவு பண்ணிகிட்டே வந்தீங்க, திரும்ப அங்கிருந்து எதுவும் வரல. இப்போ நண்பர்களால் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். இதுதான் மூன்றாம் பார்வையினுடைய விசேஷம். கூட்டு தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட லாபங்கள் நிறைய வரும்போது நல்லா இருந்தீங்க. இப்போ இடையில ஒரு ரெண்டரை வருஷம் படாத பாடு பட்டுட்டீங்க. பட்டு கூட்டை முறிக்கக்கூடிய கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி ஆயிடுத்துள்ளோ, ஆகையினால இந்த கூட்டணியில் சின்ன மாற்றங்கள், மனமாற்றங்கள், வியாபார மாற்றம் இன்னும் வரல, அது இனிமேல் தான் வரும். அந்த மன மாற்றங்கள் கிடைக்க பெற்று மீண்டும் கூட்டணியை தொடர்வோம் என்ற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அதன் மூலமாக வருத்தம் மாறுகின்றது. <clears throat> Sir, இதையும் கூட்டணியை முடிச்சுட்டு போயிட்டாலும் பிறகு என்னையா செய்கிறது, நம்ம தனியாக தான் நிற்கணும் அப்படின்னு முணங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த கூட்டணியை மீண்டும் தொடருவோம், அந்த ஒரு ஒரு வருஷம் பார்ப்போம், அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு கூட்டாளி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கணக்காக இப்போ வந்துடும். இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் அந்த கணக்கை அந்த கடைசியில் கொண்டு வர எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அது பின்ன உங்களுடைய வீட்டுக்கு பதினோராம் இடத்தை அந்த சனி ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். இது வந்து லாப வீடு, அதே சமயத்தில் உங்களுக்கு பாதகஸ்தானம் என்றும் பெயர். இப்போ பாதகஸ்தானத்தை சனி பார்த்தால் உங்களுக்கு யோகம்தானே. அப்போ பாதகம் விலகி லாபங்கள் பெருகத் தொடங்கும். இந்த லாபங்கள் பெருகுவதனாலே உங்களுடைய கூட்டணியும் நிலைப்பாடு அடையும், நிலைநிறுத்தப்படும், அது விட்டு போகாது. அதே போல் மனைவியும் சில பேருக்கு வந்து மனைவி வந்து அந்த என்ன சொல்லுவாங்கன்னா டைவோர்ஸுக்கெல்லாம் சில பேர் போயிருப்பாங்க. துளாராசியிலே பிறந்த ஆண்களுக்கு மனைவி, அதே போல் துளாராசியிலே பிறந்த பெண்களுக்கும் கணவன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பேச்சுவார்த்தை, சிரமங்கள், சண்டைகள், சச்சரவுகள், குடும்ப வகையினால் துன்புறுத்தப்பட்டு அந்த டைவோர்ஸுக்கெல்லாம் போயிருப்போம். டைவோர்ஸே போ விட்டுருப்பாங்க, நோட்டீஸே விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த கா சனி பெயர்ச்சியானது சனியின் தீட்சண்யம் பார்வையினால், அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கின்றார், பதினோராம் இடத்தையும் பார்க்கின்றார். அப்போ இந்த ரெண்டு வீடு வந்து ஒரு வீடு பகை வீடு, பாதக வீடு, இன்னொரு வீடு ஏழாம் வீடு நீச்ச வீடு. அவருக்கு அவருக்கு நீச்ச வீடு, இன்னொன்று உங்களுக்கு பாதக வீடு. இந்த ரெண்டு வீட்டையுமே சனி பார்க்கின்ற காரணத்தினால அந்த டைவர்ஸ் என்பது தடை செய்யப்படும்.
கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு யோஜனை தெரியும், வந்து இதை நம்ம வாபஸ் வாங்கிடுவோம், இந்த ஒரு வருஷம் எப்படின்னு பார்த்துக்கிடலாம், உன்னுடைய போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் அப்போ முயற்சி பண்ணிக்கிடுவோம் இப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்துடுவாங்க. இப்படிப்பட்ட நிலையாக இந்த பார்வை விளங்குகின்றது. அதனை அடுத்து ரெண்டாம் வீடு, உங்களுடைய ரெண்டாம் இடத்தை அவர் பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். இது உங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன வீடை தேடி போகக்கூடிய ஒரு கட்டம். அப்போ அதாவது மனைவினாலும் ஒரு சுகம் கிடைக்கல, குடும்பம் வந்து நமக்கு ரொம்ப சிக்கலாயிடுச்சு, சாப்பிடக்கூட நேரம் இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை, போடுறதுக்கு சாப்பிட போடுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ நம்ம வேறு வீடு ஒரு செட்டப் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று தே தேர்ந்தெடுத்து செய்வோம், இல்லை இன்னொரு மறுதாரத்தை மணன்போம் அப்படிங்கிற கதைக்கு வந்திருப்பீங்க. இது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் வேறு ஒரு ஆடவனை வந்து திருமணம் செய்வதற்குண்டான ஒரு வழிமுறையை தேடி கூட செஞ்சிருக்கலாம், தேட தேடி இருக்கலாம். அப்படிப்பட்ட கட்டத்துக்கெல்லாம் வந்திருப்பீங்க. இப்போ இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்வையிடுகின்ற காரணத்தினால, அதாவது செவ்வாயினுடைய ரெண்டு வீட்டையும் சனி பார்க்கிறார்னு சொன்னேன். அதில் ஒன்று உங்களுக்கு ரெண்டாம் வீடு, ஒன்று ஏழாம் வீடு. ரெண்டு வீட்டையும் சனி பார்க்கின்ற காரணத்தினால பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். இது வந்து உங்களுக்கு இது என்னன்னு சொன்னால் நல்ல வீடும் அல்ல, கெட்ட வீடும் அல்ல. இந்த ரெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து நல்லவரும் அல்ல, கெட்டவரும் அல்ல. இவர் வந்து கொல்லா, ரெண்டாம் இடத்துக்கு சொந்தக்காரன் வந்து கொல்லணும் அப்படித்தான் கணக்கு. அந்த பாவி, அந்த அளவுக்கு பாவியாக உள்ள அந்த செவ்வாய் வந்து கொல்லான். ரெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து எப்பெல்லாம் வலுவடைகின்றதோ அப்போதெல்லாம் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக உருப்படும். அப்படிப்பட்ட நிலையாக அமைந்திருக்கக்கூடியதில் இப்போ சனி பத்தாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால குடும்பம் கொஞ்சம் ஒற்றுமைக்குள்ள வரும். உன்னுடைய தாய் தகப்பன், மனைவியினுடைய தாய் தகப்பன், இவர்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் குழப்பங்களெல்லாம் வந்து போய் கொண்டிருந்தது இதுவரைக்கும். இவைகளெல்லாம் சரி செய்யப்பட்டு இப்பொழுது ஒற்றுமைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, வரக்கூடிய கட்டம். சரி, இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு அப்போ கே அப்படி கேட்குறீங்க இல்லையா, இது எப்போ நடக்கும்? இப்போ சாரத்துக்கு வரும். செவ்வாயினுடைய சாரத்தில் இப்போ போய்கிட்டு இருக்கார். செவ்வாய் சாரம் என்பது உங்களுக்கு ஏற்கனவே அது ஆகாத சாரம்தான். நவாம்சையில் வந்து சனி இப்போ வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறார். மூன்றாம் பாதத்தில் அவிட்டம் மூன்றில் போகும்போது நவாம்சையில் உச்சம் அடைஞ்சிருவார். அதனால் இப்போ வந்து யோசிப்பதற்குண்டான நேரமாகத்தான் இருக்கிறதே தவிர இன்னும் ஒரு தெளிவான முடிவுக்கு இன்னும் வர முடியலை. அப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. நாலாம் பாதத்திற்கு செல்லும் பொழுது, அவிட்டம் நான்குக்கு செல்லும் பொழுது ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுவீங்க. ஏன்னு சொன்னால் நவாம்சையிலே சனி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பார். அந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது நல்லா கவனிச்சுக்கங்க, அந்த சனியினுடைய சாரம் சதய நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் என்ட்ரி ஆகும் பொழுது நான் சொன்ன அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு நடக்க தொடங்கும்.
மனைவி இல்லாதவர்களுக்கு துணைவி வந்து சேருவாள். கணவன் இதுவரைக்கும் வரம் தேடிய பெண்களுக்கு நிச்சயமாக கணவன் அமைப்பு சீர் செய்யப்படும். தோஷங்களெல்லாம் விலகி மணமாலை கிடைக்கும். இது எந்த வகை? சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே சனி என்றே ஆகக்கூடிய அந்த கட்டத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் அவர் பயணம் செய்கின்றச்சே உங்களுக்கு வாழ்க்கை துணை மிகச்சிறப்பாக அமையும். அந்த காலகட்டத்திலே குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு கூட குழந்தையும் பிறக்கும். திருமண வயதிலே உள் இருந்து தடை பட்டு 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 வெறுத்து போயிருப்பீங்க. எங்கய்யா பொண்ணு கிடைக்க போகுது, இனிமேல் கல்யாணம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு வெறுத்து சன்னியாசி கோலத்துக்கு போகணும்னு நினச்சிருந்தவர்களுக்கு கூட திருமண வாய்ப்பு தேடி வந்து சேரும். அந்த பார்வை அவ்வளவு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய பார்வை. அந்த ஆங்கிள் அந்த சதயத்தில் செல்றச்சே அவருடைய பார்வையினுடைய ஆங்கிள் வந்து கிட்டத்தட்ட மங்களமான ஒரு பார்வையாக, சொர்ணமூர்த்தி பார்வை அப்படின்னு சொல்லுவார். அந்த பார்வையாக விழுகின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி நட்பு மிகச்சிறப்பாக அமையும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீதான் எனக்கு பொண்டாட்டியாக வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான்ப்பா எனக்கு கணவனாக வரணும்னு அவ்வளவு கொஞ்சி குலாவக்கூடிய ஒரு காலகட்டமாக சதய நட்சத்திரத்திலே செல்றச்சே உங்களுக்கு அந்த இப்படியெல்லாம் அந்த சுக போகங்கள் அள்ளி கொடுப்பார் அந்த சனி பகவான். யோகாதிபதி இல்லையா, அப்படி கொடுப்பார். சுகமே கிடைக்காதவர்களுக்கு, அதாவது தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு ஏற்படும். இந்த காதல் வயப்படக்கூடிய கட்டமும் அந்த கட்டம்தான். காதல் கனிந்து உருகி ஒருவருக்கொருவர் தன்னை மறந்த நிலையிலே ஆனந்த கூத்தாடும் நேரம், திருமண வாய்ப்பு கூடி வரும் சமயமாகும் சதய நட்சத்திரத்திலே சனீஸ்வரனுடைய பயண காலத்தில் இப்படிப்பட்டதாக அமையும். அடுத்தபடியாக பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு அந்த பாதங்களிலே பயணிக்கும் பொழுது, அந்த ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கும் பொழுது சனி நீசமாயிருவார். அந்த கட்டம் மனைவிக்கு ஏதாவது கடும் சிரமம் ஏற்படும். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ அல்லங்கில் உடல் நலத்திலேயோ சில சிரமங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றாம் பாதத்தில் பூரட்டாதி ஒன்றில் போகும் பொழுது சனி நீசமாயிருவார். அப்போ உங்களுக்கு வந்து யோக வலிமை குறையும். யாருக்கு வலிமை குறையும்? உங்களுடைய கணவன் அல்லங்கில் உங்களுடைய மனைவிக்கு. அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது சதயம் நான்காம் பாதத்தில் செல்றச்சே நீங்கள் அப்பயே உஷாராய்க்கிடணும். எல்லாமே எச்சரிக்கையாக அவளை ஹேண்டில் பண்ணணும். அப்படிப்பட்டதாக அமையும். அது பின்னர் ரெண்டு மூன்று பாதங்களில் செல்லும்போது சரியாகிவிடும். இப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. தொழில் வளம் ரொம்ப லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கூட்டணி முறியாது தொடரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பணிக்கொடை கிடைத்து கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும்.
இடமாற்றம் இப்பொழுது இல்லை. இடமாற்றம் வந்து சதய நட்சத்திரம் ரெண்டாம் மாதத்தில் சென்று மூன்றாம் மாதத்திற்கு செல்லும் பொழுது இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இவைகள்லாம் மிகச் சிறப்பாக கிடைக்கும். இரட்டிப்பு சம்பளம் கிடைக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு உத்தியோக மாற்றங்கள் எல்லாம் அமையும். சதய நட்சத்திரம் ரெண்டில் போகும்போது அந்த கட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய கம்பெனிகளிலிருந்து உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று வேலைவாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சதய நட்சத்திரம் மூன்றாம் மாதத்திலே செல்லும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் தேடி வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அப்படிப்பட்ட காலமாக அமைந்திருக்கின்றது. ஆகையினால் இந்த துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மட்டுமல்ல, சனியினுடைய பார்வையினாலும் உங்களுக்கு பலம் அதிகமாகவே இருக்கின்றது. இந்த வாய்ப்பு இனிமேல் உங்களுக்கு மேலும் மேலும் யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் அசையாத நம்பிக்கை உண்டு. ஆகையினாலே நம்புங்கள், வாழ்க்கை வெற்றிகரமாக நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.